வள்ளல் அழகப்பரே பயின்ற ஒரு சிறப்புமிகு பள்ளி தான் இந்த ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வித்யாசாலா என்னும் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி. இந்த பள்ளியினுடைய நம்ம படிக்கிற வாய்ப்புங்கிறது முற்பிறவியில நாம் செய்த தவத்தினுடைய ஒரு விளைவு தான் இந்த பள்ளியில நமக்கு படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பா நமக்கு எல்லாம் அமைஞ்சது. இந்த பள்ளியில வந்து படிக்கும் பொழுதே மாணவர்கள் மத்தியிலும் சரி, பெற்றோர்களுடைய மத்தியிலும் சரி, நல்ல ஆசிரியர்ப்பா அப்படிங்கிற ஒரு விருது வாங்கின நம்மளுடைய அருமை தமிழாசிரியர் ஸ்ரீ முத்துக்குமார் ஐயா அவர்கள் இன்று தமிழக அரசினுடைய டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது, நல்லாசிரியர் விருது பெற்றிருப்பார் என்பதனை அறிந்து நாங்கள் எல்லாம் ஒரு மனமார்ந்த அளவற்ற ஒரு ஆனந்தத்தினை கொண்டோம். ஐயா அவர்கள் வந்து அடிக்கடி ஒரு பதிவு போட்டுட்டே இருந்தார் ஒரு குறுகிய காலத்துல. என்னன்னா, என்னுடைய ஆருயிர் நண்பர், என்னுடைய இத்தனை ஆண்டு காலமாக பணிபுரிந்த என் நண்பர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து என்னை விட்டு ஓய்வு பெற போறாரு, என்னை விட்டு பணியில ஓய்வு பெற போறாரு அப்படின்னு ரொம்ப ஐயா வருந்திக்கிட்டே இருந்தாங்க. ஆனா இறைவனுடைய செயலை பார்த்தீங்களா, இந்த ராதாகிருஷ்ணன் வந்து பணியிலிருந்து ஓய்வு பெற்றாலும் அந்த பெயர் எப்போதும் உங்களோடு இணைந்துதான் இருக்கும் என்பதற்காக ராதாகிருஷ்ணன் விருதையே ஐயாவுக்கு கொடுத்திருக்கிறார்.
பரவாயில்லையா?
இந்த விருதிற்காக ஐயாவுடைய திறமைகள் எல்லாம் அளப்பரியது, நமக்கே தெரியும். ஒரு ஆசிரியர் அப்படிங்கிறத கடந்து எழுத்தாளர், பாடலாசிரியர், நாடகாசிரியர், சமூகத்தினுடைய சேவகர், பல பொறுப்புகளையும் இருந்து கொண்டு ஒரு ஆசிரியர் எப்படி இருக்க வேண்டும், மாணவர்களிடத்தில் எப்படி பழக வேண்டும் என்பதற்கு ஒரு மாபெரும் உதாரணம் தான் நம்மளுடைய அருமை தமிழாசிரியர் சி.
இங்கே பார்த்து பேசுங்க.
முத்துக்குமார் ஐயா அவர்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பள்ளியினுடைய ஆசிரியர்கள், அதாவது ஒரு பள்ளியினுடைய ஆசிரியர்கள் எல்லாமே ஆசிரியர் பணி வந்து கடமையே அப்படின்னு செஞ்சுட்டு போவாங்க. ஆனா நம்மளுடைய பள்ளி ஆசிரியர்கள் எல்லாரும் அதை ஒரு கடமையா நினைச்சு மாணவர்களை உருவாக்க வேணும் அப்படின்னு செஞ்சவங்க தான் நம்மளுடைய ஆசிரியர். அந்த வகையில பொருளியல் பாடத்தை வந்து மாணவர்களுக்கு எவ்வளவு ஒரு எளிமையா சொல்ல முடியும், ஒரு நகைச்சுவை உணர்வோடு சொல்ல முடியும் அப்படிங்கிறத எடுத்து வச்சு இன்னைக்கு வந்து பள்ளியினுடைய உதவி தலைமை ஆசிரியராக இருக்க எங்களுடைய அன்பிற்கினிய ஐயா கோபிச்சந்திரன் ஐயா இருக்காங்க. அவங்கள சந்திக்கிறதுல வந்து எங்களுடைய மற்றற்ற மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் ஐயா சீனிவாசன் ஐயா, அதாவது கணிதமும் தமிழும் வந்து எப்படி இணைந்து பணியாற்றுங்கிறதுக்கு மாபெரும் சான்றோர்களா இருக்காங்க. அந்த வகையில ராமானுஜம் அப்படிங்கிறதான். அதே வகையில தமிழும் கணிதமும் இணைந்தால்தான் ஒரு பள்ளிக்கு மிகப்பெரிய சிறப்பு. அந்த வகையில கணித பாடத்தை கற்று அதனை மாணவர்களுக்கு நல்லதொரு முறையில் கற்பிக்கும் அன்பிற்கினிய ஐயா சீனிவாசன் ஐயா அவர்கள். அதுக்கப்புறம் அன்பிற்கினிய ஐயா ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள். அதாவது ஐயாவை பத்தி ஐயாவுடைய அதாவது மாணவர்கள் வந்து அருமையா சொல்லுவாங்க, ஐயா எதற்கு ஆசிரியருக்கு முன்னால சேவு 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 முத்துக்குமார் சேவு முத்துக்குமார் வருது அப்படின்னு. மாணவர்கள் மத்தியில ஐயாவுடைய திறன்களையும் ஐயாவையும் சேவ் பண்ணோம்னா அந்த மாணவர்கள் உயரலாம், அதனாலதான் சேவு முத்துக்குமார் அப்படிங்கறதுனால அழைக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து ஐயா மாதிரி பேசணுமே அப்படின்னு சொல்லி, ஏன்னா ஐயாவுடைய இந்த குரல் பதிவுகள்லாம் அடிக்கடி புலனத்துல வந்து அனுப்பி விட்டுட்டே இருப்பாங்க. ஒரு நகைச்சுவையோட உணர்வோட ஒரு பற்றுதலோட கணினி பதிவுகளா இருக்கட்டும், வணிகவியலா இருக்கட்டும், ஆங்கிலமா இருக்கட்டும், எல்லாமே மாணவர்களுக்கு எப்படி வந்து புரிய வைக்கலாம், எந்த வகையில கற்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கெல்லாம் கற்பித்த அருமை தமிழா எங்களுடைய ஆசிரியர் அன்பிற்கினிய வணிகவியல் ஆசிரியர் ராதாகிருஷ்ணன் ஐயா இருக்காங்க. ஐயா வந்து என்னை அடிக்கடி சொல்லுவாங்க, காரைக்குடி கண்டெடுத்த கருப்பு வைரம் கருப்பு வைரம் அப்படின்னு சொல்லி. நாங்கள் கண்டெடுத்த கருப்பு வைரம் தான் எங்களுடைய அருமைக்குரிய ஐயா ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள். அடுத்ததாக நம்மளுடைய அன்பிற்கினிய ஐயா இருக்காங்க. அமைதியான குணம். அதாவது இந்த நேரத்துல நம்ம என்ன மகிழ்வடையணும்னா தமிழ், கணிதம், பொருளியல், வணிகவியல் இருக்கிறத அறிவியல். இன்றைக்கு காரைக்குடியை கடந்து சிவகங்கை மாவட்டத்துல எந்த ஒரு நிகழ்வா இருந்தாலும், அறிவியல் சார்ந்த நிகழ்வா இருந்தாலும் ஐயாவுடைய பங்கு வந்து நிச்சயமா அந்த இடத்துல இருக்கும். ஐயா அன்பிற்கினிய ஐயா செந்தில்நாதன் ஐயா அவர்கள் இருக்காங்க, செந்தில்குமார் ஐயா அவர்கள் இருக்காங்க. இந்த நேரத்துல உங்களை எல்லாம் சந்திச்சதை வந்து எங்களுடைய பெரும் பாக்கியமா கருதணும். அதாவது சவரியை வந்து ராமன் பார்த்த பொழுது சவரி வந்து சொன்னாரா, எங்களுடைய இந்த பிறவி பயனை வந்து நான் அடைஞ்சிட்டேன் அப்படின்னு. உங்களை எல்லாம் இந்த எங்களை உருவாக்கிய ஆசிரியர்களை எல்லாம் இந்த நேரத்தில் பார்க்கும் பொழுது, இந்த பள்ளியில் நாங்கள் காலடி எடுத்து வைக்கின்ற பொழுது, அடடா, இந்த மாணவர் பிறப்பை எடுத்தது இந்த பிறவியில நம்ம அந்த பிறப்பினுடைய பயனை அடைஞ்சோம் அப்படிங்கிற ஒரு சிறப்பா இருந்துச்சு. ஐயா அவர்களுக்கு உளமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறோம். இந்த நேரத்துல நல்லாசிரியர் விருது வாங்கின அருமை தமிழாசிரியர் சிவ முத்துக்குமார் ஐயா அவர்களுக்கு நம்மளுடைய முன்னாள் மாணவர்கள் சார்பில் பொன்துயில் அணிவித்து
இந்த ஆண்டு
2019-20ஆம் ஆண்டு பயின்ற மாணவர்கள் அவர்களுக்கான பொன்துயில் அணிவித்து சிறப்பு செய்வார்கள்.
நல்லது.
அருமையா பேசுறாங்க.
சரி.
இந்த சிறப்புமிகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரா ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியினுடைய ஒரு சிறப்புமிகு தலைமை ஆசிரியர் நமது அன்பிற்கினிய ஐயா அண்ணாமலை ஐயா அவர்கள் ஆங்கிலம் பாடம் எடுப்பாங்க. பள்ளியின் பெயருக்கு ஏற்றார் போல சிறப்பு ஐயாவுடைய பெயரும் தான். ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் என்று சொல்லும் பொழுதெல்லாம் அந்த அண்ணாமலையாரினுடைய எண்ணங்கள் தான் அனைவரும் மத்தியிலே வரும். அந்த வகையில இந்த சுந்தரேஸ்வரரோட சேர்ந்து ஐயாவுடைய பெயர் மட்டும் இல்லாம இந்த பள்ளியை வந்து மென்மேலும் நம்ம எப்படி வளர்க்கலாம், எப்படி உயர்த்தலாம் என்பதற்காக நாளும் ஓடிக்கொண்டே உழைத்து கொண்டே இருக்கிற ஒரு மாமனிதர் தான் ஐயா அவர்கள். நம்மளுக்கெல்லாம் அறிஞ்சிருப்போம், 11ஆம் வகுப்பு படிக்கல ஐயாவுக்கு வந்து ஒரு உடல்நல குறைபாடு இருந்தது. ஆனா அந்த குறைபாடுகளால துவண்டு விடாமல் எந்த குறைபாடு எனக்கு வந்தால் பரவாயில்ல, அதனால பள்ளியிலையும் பள்ளியில் படிக்கிலும் மாணவர்களுக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த பள்ளியை சிறப்புமிகு பள்ளியாக உயர்த்துவதற்காக அரும்பாடு கொண்டிருக்கின்ற அருமைக்குரிய ஒரு தலைமை ஆசிரியர் அவர்கள். ஐயா அவர்களை சந்திப்பதில் நாங்கள் அனைவரும் ஒரு மட்டற்ற மகிழ்வு கொள்கிறோம். மிக்க நன்றி ஐயா. உங்களுடைய பணிகள் மென்மேலும் தொடர இந்த நேரத்தில் வாழ்த்தி மகிழ்கின்றோம் ஐயா.